நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி 62வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, tenkasi மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு அழகிய பகுதியான ilanji, அந்த பகுதியில் சரவணன் என்ற ஒரு நபருக்கு வந்து ஒரு நிலம் வாங்கி அந்த நிலத்தில் வந்து பண்ணைகள் எல்லாம் நிறுவனதுக்கப்புறம் அந்த பண்ணைகளில் நடந்த ஒரு சில அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம 62வது எபிசோடாக நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும் பட்சத்தில் நம்ம சேனல் பல பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகி நமது சேனல் வந்து நல்ல முறையில் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. அந்த சேனல் வளர்வதுடன் சேர்ந்து நானும் உடன் வளர்வேன் அப்படிங்கிறத வந்து நண்பர்கள்ட்ட வந்து தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து சரவணன் என்ற ஒரு நபருக்கு வந்து இந்த tenkasi மாவட்டத்தின் ilanji பகுதி, இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய அந்த ilanji பகுதியில் நடைபெற்ற ஒரு அமானுஷ்ய சம்பவம் தாங்க. முதல்ல அந்த சரவணன் அவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த சரவணன் வந்து குடும்ப வறுமையின் காரணமாக கிட்டத்தட்ட கொஞ்சம் வயசுலேயே உறவுக்காரர் ஒருவர் வந்து அறிவுரையின் பேரில் வந்து அழைப்பின் பேரில் வந்து வெளிநாடு செல்கிறாருங்க. கிட்டத்தட்ட 2014 அந்த காலகட்டத்தில் வந்து இவர் வந்து வெளிநாடு போகிறார் குடும்ப வறுமையின் காரணமாக. அப்போ வந்து இவருக்கு வந்து வயது வந்து 20 வயதை நெருங்கி வருதுங்க. சரி, நம்ம குடும்பத்தை வந்து எப்படியாவது முன்னேற்றி விட வேண்டும், நம்மளும் கொஞ்சம் நல்லா முன்னேறிடும்னு சொல்லி சின்ன வயசுலேயே இவருக்கு ஆசை இருந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு காரணத்தினால உறவுக்காரரின் அழைப்பை ஏற்று இவர் வந்து வெளிநாடு போகிறாருங்க. அப்படி வெளிநாடு போய் நல்ல முறையில் வந்து சம்பாத்தியம் பண்ணுறாரு. வயிற்ற கட்டி வாயை கட்டி ஓரளவுக்கு நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாருங்க. இவருக்கு வந்து திருமண வயதை எட்டி விட்டதுங்க. இந்த சம்பவம் வந்து இப்போ சமீபத்தில் நடந்ததுதாங்க. அதாவது திருமண வயதை எட்டியாச்சு, நம்ம இனிமேல் போதும் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டது, நம்ம வந்து திருமணம் முடிச்சு நம்ம உள்ளூர் பகுதியிலே வந்து நம்ம வாழ்க்கையை தொடங்கிக்கிடுவோம். இங்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்ச பணத்தை வச்சு வீடெல்லாம் நல்லா எடுத்துட்டாருங்க. இவருக்கு வந்து ஊருக்குள்ளே இருந்த இடங்கள்ல வந்து வீடெல்லாம் எடுத்தாச்சு. இருந்தாலும் தனக்குன்னு ஒரு சொந்த நிலம் வாங்கி அந்த நிலத்தில் வந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணை, ஆடு மாடுகள்லாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு அப்படியே அங்கே கூடிய நம்ம பொழப்பை வந்து அப்படியே பார்த்துக்கிடுவோம், போதும் திருமணத்துக்கு அப்புறம் இன்னும் போய் வெளியில் போய் கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு ஊருக்கெல்லாம் வந்து திருமணம்லாம் முடிச்சுட்டு இப்போ இந்த 2024 இந்த ஆரம்ப காலத்தில் தாங்க இவருக்கு இந்த சம்பவமே நடந்திருக்குது. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு தூரம் இவர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி ஊருக்கு அவுட்ரு பகுதி இலஞ்சிக்கு கொஞ்சம் தள்ளி தாங்க. ilanji அப்படின்னாலே நல்லா வனாந்திர பகுதி மாதிரி தாங்க இருக்கும், பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. மலை தொடர்ச்சி அடிவாரங்களில் தாங்க அந்த ஊரே இருக்குது. அந்த காரணத்தினால வந்து இவர் ilanji பகுதியில் வந்து ஊருக்கு அவுட்ரு பகுதியில் ஓரளவுக்கு தெரிஞ்ச நபர்களை வைத்து நிலம் வாங்கி அந்த நிலத்தில் வந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணையும் மேற்கொண்டு வந்து ஆடு மாடுகள் எல்லாம் சேர்த்து வளர்க்குறாருங்க. இவருக்கு இப்போ தான் திருமணமான காரணத்தினால வந்து இரவு பெரும்பாலும் வந்து இவர் வந்து அந்த பண்ணையில் வந்து தங்க முடியாது.
அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால தனது உறவுக்காரர் ஒருவர், ஒரு பெரியப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பெரியப்பா அவர்கள் மூலமாக வந்து சரி காவலாக நீங்களே இருங்க பெரியப்பா, உங்களுக்கும் கொஞ்சம் நல்லா நாங்கள் கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெரியப்பா தாங்க காவலுக்கு இருக்கார். பண்ணையெல்லாம் நல்ல முறையில் அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு அப்படியே போகுதுங்க. கிட்டத்தட்ட இந்த பண்ணையும் வந்து இவர் வைத்து கிட்டத்தட்ட 2.5-3 மாதங்கள் நெருங்கி வருதுங்க. நல்ல முறையில் தான் போய்கிட்டே இருக்குது. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் வந்து கோழிகள் எல்லாம் நல்ல முறையில் குஞ்சு கோழிகள்லாம் நல்லா வளர்ந்து நல்லா ஓரளவுக்கு செல்வ செழிப்பாக அப்படி எந்திரிச்சு வரக்கூடிய நேரத்தில் அடிக்கொருக்கா வந்து கோழிகள் வந்து காணாமல் போயிடுது. மேற்கொண்டு வந்து ஒரு முறை ஒரு ஆடே காணாமல் போயிருச்சு அப்படிங்கிறக்கூடிய ஒரு செய்தி அறிஞ்சு இவர் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு. யார்? சரவணன். உடனடியாக அது என்ன பெரியப்பா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த உறவுக்கார்ட்ட கேட்கும்போது, ஐயா நான் நல்லா தான் ஐயா பார்த்துக்கிறேன், எப்போ நடக்கு என்ன ஏதுன்னே தெரியலை ஐயா, இது நல்ல வனாந்திர பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால எதுவும் விலங்குகள் கண்டும் வந்து எடுத்திருக்கலாம்ப்பா, மேற்கொண்டு ஆட்கள் யாரும் வந்து இப்படியெல்லாம் எடுக்கிற மாதிரியெல்லாம் தெரியலப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசியிருக்காங்க. இருந்தாலும் சரி சரவணன் வந்து சரிங்க பெரியப்பா, நீங்கள் ஒத்தையில வந்து இவ்வளோ பெரிய பண்ணையை வந்து மேனேஜ் பண்ண முடியாது, நானும் வரேங்கையில இல்லைப்பா நீ இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்க, திருமணம் முடிச்சிருக்க, நீ வந்து ஒத்தையில இருக்கக்கூடாது, நீங்கள் மனைவியோட தான் இருக்கணும். இவங்களும் வந்து தனியாக தாங்க வீடு கட்டி தான் நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யார்? சரவணன். அப்படிங்கிற ஒத்தையில விட்டுட்டு வரவும் முடியாது. பெற்றோர்கள் இருந்தாலும் வந்து புதுசாக கல்யாணம் முடிச்ச காரணத்தினால் இவர் இருக்க வேண்டிய சூழ்நிலையில் சரிங்க பெரியப்பா உங்களுக்கு பாதுகாப்பாக வந்து வேறு யாரையும் ரெடி பண்ணவான்னா எதுக்குப்பா ஒரு கூலியால் போட்டுக்கிட்டு நான் இனிமேல் நல்லா கவனிச்சுக்கிட்டு வேணா ஒரு 4-5 நாய்களை வேணால் அங்கே போட்டோம் அப்படின்னா நாய்கள் இருக்கும்போது நல்லா பாதுகாப்பாக இருக்கும். மனிதர்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாதுப்பா, என் பார்வைக்கு அப்படி தான் தெரியுது. ஏதாவது விலங்குகள் வந்து நைஸாக வந்து எடுத்துகிட்டு போயிருக்கும் அப்படிங்கும்போது சரி நாய்களை கொண்டு வந்து போட்டுருவோம், அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு நாய்கள், இந்த வேட்டை நாய்கள் இதெல்லாம் ஒரு 4-5 நாய்களை சுற்றி நல்ல முறையில் அப்படியே வளர்க்குறாங்க. நாய்களும் நல்லா வளர்ந்து வருதுங்க. கொஞ்ச நாட்களுக்கு ஒரு முறை இந்த கோழிகள் அப்பைக்கப்ப காணாமல் போகுது. ஆடுகளை நல்லா கவனமாக பட்டியலை போட்டு நல்லா அதுக்கு பாதுகாப்பெல்லாம் அம்சங்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த கோழிகள் வந்து அடிக்கு ஒரு முறை வந்து காணாமல் போய்கிட்டே இருக்குது. இவருக்கு வந்து நாட்டுக்கோழி, இந்த நாட்டுக்கோழியை நல்லா உயிராக வளர்க்க ஆரம்பிச்சுட்டு இவருக்கு நல்லா போய்கிட்டு இருக்கும்போது இப்படி அடிக்கொருக்கா போதே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ள ஒரு யோசனை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இருந்தாலும் இந்த பெரியப்பா வந்து பகல் நேரங்களில் வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிடுவார். பகல் நேரங்களில் வந்து நம்ம சரவணன் இருப்பார். இரவு நேரத்தில் இனிமேல் தூங்கவே கூடாது, தூக்கத்தை நம்ம தொலைச்சா தான் நம்ம வந்து இந்த உருப்படியெல்லாம் ஓரளவுக்கு நல்ல முறையில் வளர்ந்து வரும், நம்ம பையன் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுக்காரரும் முடிவு எடுக்காரு. உடனடியாக அந்த உறவுக்காரர் நல்ல நாய்களும் நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா பாதுகாப்பாக தான் இருக்குது, எப்படி தான் இது நடக்குதுன்னு தெரியலே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்னதான் தூக்க அசதிகள் இருந்தாலும் இனிமேல் கண் நல்லா ராப்பகலாக முழிச்சு பார்க்கணும், கிட்டத்தட்ட 10-15 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி எல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் வந்து அப்படியெல்லாம் முடிவு எடுத்துட்டு சரி தூங்கவே வேண்டான்னு ஒரு முடிவு கொண்டாரு. கடைசி தூங்காமல் இருந்த அந்த இரவு பகல் நல்ல முறையில் காவல் காத்துக்கிட்டே இருக்காருங்க. ஒரு 10 நாள் ஆகுது, 20 நாள் ஆகுது, கொஞ்சம் ஓரளவுக்கு கோழிகள்லாம் நல்ல முறையில் பாதுகாப்பாக தான் இருக்குது, ஆடுகளும் பாதுகாப்பாக தான் இருக்குது. சரி இப்போ தான் போகலே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்பைக்கப்போ கொஞ்சம் அப்படியே காவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறார். நாய்களும் நல்லா வெறியாக நல்லா வளர்ந்து வந்துருச்சு. சரி நாய்கள் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி நாயும் நல்லா சுற்றி சுற்றி தான் நல்லா ட்ரைனிங் பண்ண நாய் மாதிரி நல்லா சுற்றி சுற்றி வந்திருக்குங்க பண்ணையவே. இதுக்கு மேலேயா இன்னுமே பாதுகாக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதமும் அப்படியே கிடக்குதுங்க.
ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகி போச்சு, ஒரு சாமத்து வேலையில் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி 1:30 மணி வாக்கில் வந்து அவர் பக்கத்துலேயே வந்து கடிகாரம் எல்லாமே வச்சுருப்பார், கம்பெல்லாம் வச்சுருப்பார், டார்ச் லைட் எல்லாமே வச்சுருப்பாருங்க. அசந்து கொஞ்சம் அசந்துட்டாருங்க. அந்த காவல் வேலையில் வந்து அசந்துருக்கார் அந்த பெரியவர். அப்போ நாய்கள் எல்லாம் குலைக்குது. இவருக்கு வந்து ஒரு வினோதமாக டக்குன்னு முழிப்பாகி போச்சு. என்னடா எல்லா நாய்களும் ஒருமித்த குரலோட குலைக்குதே, ஒரு இடத்த பார்த்து குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. நாய்கள்லாம் மிரண்டு இவர்கிட்ட வந்துருச்சு, அந்த பெரியவர்கிட்ட வந்து அண்டிக்கிடுச்சு, ஒண்டிக்கிடுச்சு. அப்போ இவர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடிக்கிட்டே இருக்காருங்க. விரீர்னு ஒரு சத்தம் தாங்க கேட்டிருக்கு. விருட்டுன்னு மின்னல் வேகத்தில் ஏதோ ஒன்று ஓடி அந்த மாதிரி இருந்திருக்கு உள்ள. இது ஏதோ மிருகந்தான் நினச்சி இவரே பதறிட்டார். ஏன்னா பார்வைக்கு வந்து இவர் தெளிவாக அந்த வயசான காலத்துலேயும் கூட கிட்டத்தட்ட இவருக்கும் வந்து வயசு ரொம்ப கிடையாதுங்க, ஒரு 55 58 வயது தாங்க இருக்குது அந்த பெரியவருக்கும். இருந்தாலும் நல்லா கவனமாக உத்து பார்க்குறாரு. விரீர்னு வந்திருக்கே, இது என்னவா இருக்கும், ஒரு விலங்கு மாதிரியும் தெரியல, மிருகம் மாதிரியும் தெரியல, இவ்வளோ வேகத்தில் என்னது ஓடும் அப்படிங்கல டக்குன்னு அந்த கோழிக்கு பண்ணக்குள்ளே அப்படியே உள்ளே போகுதுங்க. டப்புன்னு கேட்டு அப்படியே திறக்குதுங்க. இந்த மிருகம் வர்ற மாதிரி இருக்குது, அந்த கேட்டும் திறக்கிற மாதிரி ஒரு மிரண்டு போயிட்டார். என்னடா இதை நல்லா இழுத்தானே பூட்டினோம், போக பயம். ஏன்னா அவ்வளோ வேகத்தில் அது வந்திருக்கு. நாய்களெல்லாம் மிரண்டு குலைச்சிக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ டக்குன்னு ஒரு 2-3 கோழிகளை மட்டும் யாரோ தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்குது. அது பார்க்குறதுக்கு மிருகம் மாதிரியும் இல்லை, மனிதன் மாதிரியும் இல்லை, வித்தியாசமான ஒரு வினோதமான ஒரு காட்சியை இவர் பார்க்கவுமே மிரண்டு போயிட்டாருங்க. போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டிருச்சுன்னு தாங்க சொல்லணும். காரணம் என்னென்னா, அப்படி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நாய்களெல்லாம் மிரண்டுக்கிட்டு முன்னும் பின்னுமா குலைச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி திரும்பி யாரோ ஒரு நபர் வந்து சப்புன்னு இவரை பார்த்து அடித்து ஓங்கி அப்புன மாதிரி இருந்திருக்குதுங்க. யாருக்கு? இவருக்கு, அந்த பெரியவருக்கு. உடனடியாக மிரண்டு போய் கீழே விழுந்துட்டாருங்க, மயங்கிட்டாருங்க. அதற்கப்புறம் அப்படியே பொழுது விடியுது. அப்போ தாங்க யார் வாராரு? சரவணன் வாராருங்க. வரும்போது அசந்து தூங்கிட்டு இருக்காரு பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 தட்டு தட்டி எழுப்பவும் பெரியப்பாவுக்கு உடம்பெல்லாம் அனலாக கொதிக்குது. பார்த்து மிரண்டு போயிட்டாரு. என்ன பெரியப்பா காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு, கீழே படுத்திருக்கீங்க, அவ்வளோ தூக்கமா அப்படிங்கும்போது, இல்லைப்பா என்ன நடந்ததுன்னே தெரியலையப்பா அந்த மாதிரி அப்படிங்கும்போது முதல்ல வந்து சரவணன் நம்பலை இதை. என்ன பெரியப்பா சொல்கிறீங்க, ஏதாவது விலங்கு வந்திருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோ வேகமாக வந்திருக்குது, ஏன்னா அது வனாந்திர பகுதி தான், கூட கொஞ்சம் நம்ம பாதுகாப்பை வந்து நம்ம நல்ல முறையில் பார்த்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் என்னை அடிச்சுட்டு போயிருச்சு, சப்புன்னு அடித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நம்புகிற மாதிரியா பெரியப்பா இருக்குது அப்படிங்கும்போது, இல்லைப்பா என் கண்ணார நான் பார்த்தேன்ப்பா, அது மனிதன் மாதிரியும் இல்லை மிருகம் மாதிரியும் இல்லை, வினோதமான ஒரு காட்சியாக இருந்துச்சப்பா அப்படிங்கும்போது சரவணனுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தோணுது. சரி பெரியப்பா உங்களுக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, வாங்க நீங்கள் மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த பெரியப்பா வந்து அந்த பெரியவர் வந்து மருத்துவமனைக்கெல்லாம் அழைத்து சென்றுட்டு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, இன்றைக்கி நான் பண்ணையில் நான் பார்த்துக்கிறேன் போது முடியவே முடியாது, உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படிங்காரு. இருந்தாலும் வந்து இவர் வந்து பெரியப்பா உங்கள் பாசத்துக்கெல்லாம் போதும், ரொம்ப நன்றி, இருந்தாலும் வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்கள் சரியாயிட்டு வாங்க, நான் இன்றைக்கி பண்ணையில் நான் ஒரு 2 நாளைக்கு நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்பா வேண்டாம்ப்பான்னு சொன்னாலும் எவ்வளோ சொன்னாலும் சரவணன் கேட்பதாக இல்லை. இது என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம், ஏன்னா முதல் போட்ட நமக்கு தான் அதோட வழி தெரியும் அப்படிங்கிற கூடிய ஒரு காரணத்தினால, சரிப்பா நீயே பாரு, ஆனால் பாதுகாப்புக்கு யாரையாவது வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாதுகாப்புக்கெல்லாம் பார்த்துக்கலாம் பெரியப்பா, என்ன சொந்த பூமியில் நம்ம இருக்கிறதுக்கு என்ன 10 நாய் கிடக்கு, 4-5 நாய் கிடக்கு, இதுக்கு மேலேயா வேண்டியது இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் பெரியவர் வந்து ஒரு பட்சத்திலே தான் சரிப்பா பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
சரவணனும் வந்து அன்று இரவு நல்ல முறையில் வந்து தங்குறாருங்க. அன்னைக்கு வந்து எந்த ஒரு சம்பவமே நடக்கவே இல்லை. சரவணன் ஒரே முடிவுக்கு வந்துட்டார். ஏதோ நம்ம வயசான ஒரு பெரியப்பா போட போய் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, எவனோ வந்து இந்த மாதிரி அட்டூழியங்கள் செஞ்சுருக்கான், நம்ம வாலிப பையனாங்காட்டி பதறிக்கிட்டு தான் வரல இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சரவணன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு. இருந்தாலும் பெரியப்பாட்ட போய் கலந்துக்கிட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியப்பா, பாதுகாப்பாக தான் இருந்தேன் அப்படிங்கும்போது, உங்களுக்கு காய்ச்சல் எப்படி இருக்குது? எனக்கு இன்னும் ஒரு மாதிரியாக தான்ப்பா இருக்குது, ஆனால் இன்றைக்கி நான் தங்குறேன், வேண்டாம்ப்பா நீ வீட்டுக்கு போப்பான்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம் நானே தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அதற்கப்புறமா விடாபுடியாக அடம்பிடிச்ச ஒரு காரணத்தினால சரி பண்ணியே தங்கப்பா அப்படிங்கும்போது அன்னைக்கும் அது போல தாங்க தங்குறாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு 1:30 2 மணியை நெருங்கி வரும்போது அவ்வளவு நாய் குலைக்குதுங்க. நாய் மறுபடி குலைச்சிக்கிட்டு இன்றைக்கும் இதே மாதிரி கட்டில் சுற்றி சுற்றி வருது. யார் கட்டில் சரவணன் படுத்திருக்காரு, அப்படி சுற்றி சுற்றி வருது. சரவணன் பார்த்து மிரண்டார், என்னடா இப்படி நாய்கள் ரொம்ப வினோதமாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்குள்ள ஒரு இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நாயெல்லாம் ஒரு இடத்த பார்த்து குலைக்கும் போது அப்படியே தாங்க அதே ஒரு வனாந்தர பகுதிக்குள்ளே இருந்து விருட்டுன்னு ஒரு உருவம் ஓடியா இருந்த மாதிரி இருந்திருக்கு. இவர் நல்லா பார்த்துட்டார். இளம் கண்ணாடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வாலிப பையன் இல்லையா, நல்லா உத்து பார்க்குறாருங்க. இவர் பார்க்கறது உண்மைதான், அது விலங்கு மாதிரியும் இல்லை மனிதன் மாதிரியும் இல்லை, ஆனால் கரேர்னு இருக்குங்கிறத மட்டும் இவருக்கு நல்லா தெரியுதுங்க. விருட்டுன்னு ஓடுது. இது பாதி தூரத்துக்கு வந்த உடனேயுமே அந்த கேட்டு வந்து கோழி பண்ண கேட்டு வந்து அப்படியே திறக்குதுங்க. நாட்டுக்கோழி ஒரு 4 கோழி அப்படியே அந்தரத்தில் போகிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இவர் நல்லா பார்க்குறாரு, ஒரு உருவம் எடுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி தாங்க இருக்குது. இப்போ ஓடுறத வந்து பார்த்து ஒரு மிரண்டு போய் கத்திட்டாருங்க. ஏன்னா அவ்வளவு பயம். இவர் கண்ணார பார்க்குறாரு. பெரியப்பா சொன்னதே இவருக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, ஜீரணிக்க முடியலை. இருந்தாலும் இவர் கண்ணாடி பார்க்கும்போது அப்படி கத்திருக்காருங்க. அது போகிற போக்கில் பெரியப்பாவை காட்டு காட்டிருச்சு. ஆனால் இவர் எதுவுமே செய்யலை, மிரட்டி விட்டுட்டு அப்படியே போயிருச்சுங்க. மிரண்டு போய் இவர் வந்து அப்படியே ஸ்டன்னாகி உட்கார்ந்தவர் தான். தூக்கமும் வரல, அப்படியே மிரண்டு போயிட்டார். அது போன உடனே அந்த கேட்டு, மெயின் கேட்டு மாதிரி அந்த காட்டு பகுதியில் அது ஆடிக்கிட்டே இருக்குது. கம்பி வேலியெல்லாம் சுற்றி போட்டிருந்தாலும் அதெல்லாம் மீறி தாங்க வந்திருக்குது. கம்பி வேலிகள் ஃபுல்லாக ஆடுது. அப்படியே பார்த்தோன்னே மிரண்டு போயிட்டார். என்னவா இருக்குன்னு சொல்லி அப்படியே யோசனையில் உட்காந்துட்டாருங்க. அந்த நேரத்துக்கு கூட தன் உறவுக்காரங்களுக்கெல்லாம் அழைப்பு விட்டு உடனுக்குடனே இப்படியெல்லாம் நடக்குன்னு சொல்லும்போது, நீ பண்ணையில் இருக்க வேண்டாம், நீ வந்திருப்பா அப்படின்னு சொன்னாலுமே, இல்லை இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தானே விடிஞ்சிரும், அது போயிருச்சு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன காரணத்தினால உடனடியாக நண்பர்கள் எல்லாருமே வந்து சரி அந்த நேரத்துக்கும் கூட என்னன்னு சொல்லி சரவணனை வந்து பார்க்கும்போது சரவணனை வந்து ஆசுவாசப்படுத்தியிருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, காலையில் இது என்னன்னு பார்ப்போம்னு சொல்லி அப்படியே எல்லாருமே அங்கேயே தங்கிட்டாங்க. ஒரு 4-5 பசங்க எல்லாம் வந்திருக்காங்க. இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பொழுது விடியுது. விடிஞ்ச உடனே இருந்தாங்க முதல் வேலையாக இந்த சரவணன் வந்து உடனடியாக அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. குலதெய்வம் கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா வனப்பேச்சியம்மன் அப்படிங்கிறது தான் யாருக்கு, நம்ம சரவணனுக்கு வந்து குலதெய்வம். உடனடியாக அந்த வனப்பேச்சியம்மன் கோயிலுக்கு போய் அந்த பூசாரியிடம் போய் முறையிடுறாங்க. அப்போ பார்க்கும்போது பூசாரி வந்து இது வித்தியாசமாக இருக்குதுப்பா, அந்த பகுதியில் ஒரு சில மிருகங்கள்லாம் இருக்குது, சரி இருக்கட்டும் நான் ஆத்தாட்டே வந்து குறி சொல்லிட்டு நான் என்னங்கிறத பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பூஜைகளெல்லாம் அந்த நேரத்தில் ஒரு மதிய வேளையில் வந்து நடக்குதுங்க. நல்லா பூஜைகளெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீரென்று யாருக்கு அந்த பூசாரிக்கு வந்து அருள் வந்துடுதுங்க. வனப்பேச்சியம்மன் வந்து இறங்கிடுது. உடனடியாக அந்த பூசாரியின் உடலிலிருந்து வனப்பேச்சியம்மன் வந்து ஆடிக்கிட்டே சொல்லுது, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ என் புள்ள, உனக்கு எதுவுமே ஆகாது, உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன். அவன் அங்கே வாராம்னா அவனை வழிபடுறதை நிப்பாட்டிட்டாங்க. அவன் அந்த வனத்துக்கு காவலப்பா, அந்த காட்டுக்கு அவன் காவலாக இருக்கான். அவனை வழிபடுறதை விடவும் தான் அவன் வேட்டைக்கு கிளம்பிட்டான் வெளியில். பக்கத்தில் தான் நான் பார்த்துக்கிறதே நான் சொல்கிறேன், நீ அப்பைக்கப்ப அவனை கவனிச்சுக்கோ, அவன் உன் எல்லைக்குள்ளே வரமாட்டான், அப்படி வந்தால் உனக்கு பாதுகாப்பாக தான் இருப்பான், உனக்கு அம்மா நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, கலங்கி நிற்காத அப்படின்னு சொல்லி அந்த வனப்பேச்சியம்மன் சொல்லுது. இதை உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்த சரவணன் வந்து அப்படியே கலங்கி நின்றுக்கிட்டு, என்னடா வனப்பேச்சியம்மன் இப்படி சொல்கிறாங்களே நம்ம ஆத்தா அப்படின்ட்டு அப்படியே கலங்கி நிற்கிற மாதிரி நிற்கும்போது, என்னப்பா கலங்காத, நான் தான் சொல்கிறோம்ல அப்படிங்கும்போது இவர் கேட்குறாரு, அத்தா ஒன்றும் இல்லை, காவல் அப்படிங்கிறீங்க, எதற்கு அன்னைக்கு பெரியப்பாவை அப்படியே அடிச்சுட்டு போயிருக்கு, மேற்கொண்டு நான் வேற மிரண்டு போயிட்டேன், அது எதுக்கு இங்கே காவலாக இருக்குது அப்படிங்கும்போது, அப்பா அது வேற ஒன்றும் கிடையாது, இன்னைக்கு நீ அதை பாதியாத்தான் வாங்கியிருக்க, அதோட மீதி மொத்தம் ஏக்கர் கணக்கில் அந்த இடங்கள்ல வந்து ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து அங்கே வந்து விவசாயம் பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நல்ல முறையில் வந்து மாந்தோப்பு எல்லாமே வச்சு நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி அதில் ஒரு பகுதியைத்தான் நீ வாங்கியிருக்க. அந்த வனத்தை ஃபுல்லாமே பாதுகாக்குறதுக்கு, அந்த இடத்த ஃபுல்லாமே பாதுகாக்குறதுக்கு அந்த குடும்பத்து நபர்களால் முடியலை. அப்போ சின்ன கருப்பம்னு ஒரு காவல் தெய்வத்தை வச்சு அங்கே வச்சு வணங்குறாங்க. அந்த கருப்பம் தான் காவல். அந்த பகுதியில் பல களவுகள் நடக்கும்போது அந்த சின்ன கருப்பம் தான் காவலாக இருந்திருக்கான். இன்றைக்கி அந்த சின்ன கருப்பம் தான் அந்த இடத்துக்கு இப்பயும் காவலாக இருக்கான். என்ன அப்போ நேரத்துக்கு வந்து அந்த குடும்பங்கள் இருக்கும்போது வழிபாட்டு முறையெல்லாம் சரியாக செஞ்சு அதுக்கப்புறம் நல்ல முறையில் அந்த சின்ன கருப்பனையும் பார்த்துக்கிட்டாங்க. அந்த சின்ன கருப்பன் அந்த நிலத்தையும் பார்த்துக்கிடுச்சு. அவங்க அதுக்கடுத்து ஒரு சில கால நேரங்களில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில் போயிடுவோம்னு சொல்லி அந்த இடத்த விட்டே வெளியில் போகிறாங்க. அந்த சின்ன கருப்பு அங்கேயே தான் இருக்கார். அவருக்கு வந்து அப்பைக்கப்போ வந்து படையல் எதுவுமே போடலை, எப்பவுமே வழிபாட்டு முறை எதுவுமே சரியாக செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சின்ன கருப்பன் வந்து காடு மேடெல்லாம் அலைய ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி நீ அந்த பகுதியில் வந்ததுக்கப்புறம் அதை வந்து சரிவர கவனிக்காதங்காரி ஒரு அந்த நிலத்துக்கும் அதான காவல், அப்போ அந்த நிலத்துல உள்ளதே நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கும்போது தான் ஓம் பண்ணக்குள்ள அது வந்து அந்த நாட்டுக்கோழியை வேட்டையாக எடுத்துக்கிட்டு போயிடுச்சு, படையலாக எடுத்துக்கிட்டு போயிடுச்சு, வேற ஒன்றும் கிடையாது, நீ பயப்படாதப்பா மகனே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ எதுக்கு பெரியப்பாவை வந்து இந்த மாதிரி தாக்கிட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது, இது உங்கள் பெரியப்பனுக்கு அரசல் உரசலாக தெரியும், அதனால தான் அவனை தாக்கியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பண்ணையம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பெரிய முதலாளி குடும்பத்துக்கு வந்து அப்போ நேரத்துக்கு வந்து வேலைக்காரராக இருந்தது உங்கள் பெரியப்பன் தான். உங்கள் பெரியப்பன் தான் எல்லாரும் தான் பேசி முடிச்சு தான் உனக்கு இந்த நிலத்தையே வாங்கியிருக்காங்க. இவ்வளவு நாள் இங்கே இருக்கியே, நீ என்னைய கண்டுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி உங்கள் பெரியப்பனை தாக்கியிருக்கு. வேற ஒன்றும் கிடையாது, உங்கள் பெரியப்பனுக்கும் எந்த ஒரு அச்சம் பயம் வேண்டாமப்பா அப்படிங்கும்போது இவர் வந்து அப்படியே பார்த்து நிற்காரு. இதுக்கு நான் என்ன ஆத்தா செய்யலாம் அப்படிங்கும்போது அந்த கோயில் பூசாரி உடம்புல இருக்கக்கூடிய அந்த வனப்பேச்சி அம்மன், ஒன்றும் இல்லையப்பா, நீ ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு நீ உன்னால் முடிஞ்சதை வச்சு அந்த சின்ன கருப்பனை வழிபடு, அந்த சின்ன கருப்பன் உனக்கு நல்ல காவலாக இருப்பான்.
ஒன்றுமில்ல, உங்கள் பெரியப்பாவே அங்கே தேவையில்லை, இருந்தாலும் உங்கள் பெரியப்பா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பெரியப்பா கையாலையும் கொஞ்சம் வழிபாடாக செய்ய சொல்லு, அந்த சின்ன சின்ன கருப்பன் உங்களுக்கு காவலாக இருப்பானப்பா அப்படின்னு சொல்லும்போது மிரண்டு போயிட்டாருங்க. யார்? சரவணன். கடவுளே நமக்கு காவலா, சரி நம்ம மகத்தாவே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள்லேருந்தே அப்போதுலேருந்தே வந்து சரவணன் வந்து அந்த சின்ன கருப்பனுக்கு வந்து எங்கே இருக்குது சிலைன்னு சொல்லி அப்படியே சுற்றி முற்றி கண்டுபிடிச்சிட்டார். ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அதை நல்ல முறையில் சுத்தப்படுத்தி அந்த சின்ன கருப்பனுக்கு வந்து மனதார வேண்டிக்கிட்டு அவங்க பெரியப்பாவும் அழைச்சிட்டு போய் நல்ல மனதார குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிட்டு அந்த சின்ன கருப்பனுக்கு வந்து அப்பைக்கப்ப நல்ல முறையில் வெள்ளி செவ்வாய்க்கு பூஜைகளெல்லாம் அந்த பெரியப்பா விட்டு, ஏன்னா அவர் வயதில் மூத்தவர் தான், அவரை விட்டே பூஜைகளெல்லாம் செய்ய சொல்லி அந்த படையலும் அப்பைக்கப்ப அவரால் முடிஞ்ச அளவுக்கு படையலெல்லாம் வச்சுருக்காருங்க அந்த சின்ன கருப்பனுக்கு. அதற்கப்புறம் வந்து சரவணனுக்கு வந்து பாதுகாப்பு அந்த சின்ன கருப்பன் தான். இப்பயும் அப்பைக்கப்ப அந்த பண்ணைக்கெல்லாம் போகும்போது சலங்கை சத்தம்லாம் கேட்குமாங்க. இவர் போய் அந்த சின்ன கருப்பன் சிலைக்கு சலங்கை எல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப தன் குலதெய்வம் மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க. தன் குலதெய்வமே அந்த வனப்பேச்சியம்மனே சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் வந்து ஒரு குலதெய்வத்தோட ஒன்றா வச்சு வணங்கிக்கிட்டு அந்த சின்ன கருப்பனுக்கு செய்ய வேண்டிய செய்முறைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. ஒரு சலங்கையெல்லாம் வாங்கி வச்சு ஒரு வேல்கம்பெல்லாம் வாங்கி வச்சுருக்காருங்க. சின்ன கருப்பனுக்கு வாங்கி வச்சு ஒரு கோயில் மாதிரியே கட்டி நல்ல முறையில் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பைக்கப்பையும் கூட இந்த சரவணன் வந்து அந்த பகுதியில் போய் படுக்கும் போதும் கூட இவருக்கு வந்து அந்த சலங்கை சத்தமெல்லாம் கேட்குறது வழக்கம்ங்க. சின்ன கருப்பன் சுற்றி வராரு, நம்ம பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணா இருந்தாலும் சரி அந்த பெரியப்பா இருந்தாலும் சரி உணர்ந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த காவல் வந்து சின்ன கருப்பன் தாங்காங்க. நல்ல முறையில் இப்போ மகிழ்ச்சியாக இருக்காங்க. பண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலி வாயிலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மறக்காமல் நம்ம நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வளர்வதற்கு கொஞ்சம் உதவியாக இருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.